நடிகை பாவனாவை அவங்களுடைய சொந்த காரிலேயே 4 மர்ம நபர்களால் கடத்தப்பட்டு அந்த நபர்கள் பாவனாவுக்கு பாலியல் பலாத்காரம் கொடுத்ததாக பல செய்திகள் சமூக வலைதளத்தில் வெளிவந்தது. மேலும் இது குறித்து பல நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தவண்ணமே இருந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடிகைகள் வட்டாரம் எல்லாருமே உஷாராயிட்டாங்க. அதாவது இரவுல வந்துட்டு தனியாக டிரைவர் கூட கார்ல எங்கேயுமே பயணம் செல்வதே இல்லைன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய கார் டிரைவர்ஸ் எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படின்றத முழு விவரத்தையும் சேகரிச்சு வச்சுக்கிறாங்களாம். மேலும் நடிகை சரத்குமாரின் மகளான வரலட்சுமி ஒரு படி மேல போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பெண்களுக்கான ஷேவ் சக்தி அப்படின்ற ஒரு அமைப்பையே உருவாக்கியிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து அவங்களுடைய தகப்பனார் சரத்குமார் மற்றும் விஷால், பிரசன்னா இவங்க எல்லாருமே ஆதரவு அளித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஷேவ் சக்தி என்ற கையெழுத்து இயக்கத்தில் அனைவரும் ஈடுபடுமாறு வரலட்சுமி அவர்கள் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார் என்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது குறித்து நேற்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சினேகா அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நடிகை வரலட்சுமியை தாங்கள் அனைவரும் ஒரு நடிகையாக பார்க்காமல் தம்மை போன்ற ஒரு சாதாரண பெண்ணாக பாவித்து ஷேவ் சக்தி இயக்கத்தில் அனைவரும் தங்களுடைய கருத்தினை தெரிவித்துக் கொள்ளுமாறும், ஷேவ் சக்தி இயக்கத்தில் அனைவரும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுமாறும், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக போராடும்படியும் கேட்டுக்கொள்கிறேன்னு தன்னுடைய கருத்தை சினேகா அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர் என்பதும் மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.